சொற்பொழிவு. சென்னையில் குழுமிய சீர் பெருங்கூட்டம். சுயராஜ்யத்தை விட சுயமரியாதையே பிரதானம். மகாத்மா காந்திக்கு மண்டையில் மூளையில்லை என்று சொன்ன மகான் இப்பொழுது காங்கிரஸ் தலைவராய் விளங்குகிறார். திரு ராஜகோபாலாச்சாரியாரின் ரகசியம். சென்னையிலும் வங்காளத்தைப் போல் கலவரம் மூட்ட பார்ப்பனர்கள் முயலுகிறார்களா? பலனடைந்தவர் பார்ப்பனரே. காங்கிரசின் ஆரம்பமே பார்ப்பனர்கள் எப்படி உத்தியோகம் சம்பாதிக்கலாம் என்கிற கருத்தை கொண்டுதான் ஆரம்பிக்கப்பட்டதே யல்லாமல் வேறல்ல. அதுபோலவே காங்கிரஸ் ஏற்பட்டதற்கு பிறகுதான் உத்தியோகங்களெல்லாம் பார்ப்பனமயம் ஆவதற்கு அனுகூலம் ஏற்பட்டது. மகாத்மா காந்தி காங்கிரஸை தலைமை வகித்து நடத்திய காலத்தில் பார்ப்பனர்களுக்கு ஆதிக்கமும் செல்வாக்கும் உத்தியோகமும் குறைய தலைப்பட்டது. அதனால்தான் இந்த பார்ப்பனர்கள் மகாத்மாவை காங்கிரஸை விட்டு ஓடும்படி செய்துவிட்டார்கள். அதனாலேயேதான் தமிழ்நாட்டில் மகாத்மா காங்கிரசுக்காக உழைத்து வந்த பார்ப்பனரல்லாத பிரமுகர்களையும் காங்கிரஸை விட்டு ஓடும்படி செய்துவிட்டார்கள். காங்கிரஸ் ஏற்பட்டதின் பலனாய் பார்ப்பனர்கள் லாபமடைந்தார்களே ஒழிய ஏழைகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் குடியானவர்களுக்கும் அதிக கஷ்டம்தான் ஏற்பட்டது. சீர்திருத்தத்தால் விளைந்த கேடு. உதாரணமாக காங்கிரசுக்கு முன்பாக ஐம்பது கோடி ரூபாய்க்குள்ளாகத்தான் நாம் சர்க்காருக்கு வரி கொடுத்து கொண்டு வந்தோம். காங்கிரஸ் பெருக்க பெருக்க ஏழைகளுக்கும் வரி பெருகிக் கொண்டே வந்து ஐம்பது கோடி ரூபாயிலிருந்த வரி இன்றைய தினம் நூற்றி அறுபது கோடி ரூபாயில் வந்து நிற்கிறது. காங்கிரஸ் பெற்ற பிள்ளைகளான இரண்டு சீர்திருத்தங்களும் தேசத்திற்கு கஷ்டத்தையும் அதிக வரியையும் ஒற்றுமை குறைவையும் ஜனங்களுக்கு பந்தோபஸ்து குறைவையும் தான் ஏற்படுத்தி இருக்கிறதே யல்லாமல் வேறு ஒருவித நன்மையும் உண்டாக்கவேயில்லை. இன்னும் ஒரு சீர்திருத்தம் வருமேயானால் இனியும் அதிகமான வரியும் கஷ்டமும் பந்தோபஸ்து குறைவும் தான் ஏற்படுமேயல்லாமல் அனுகூலம் ஒன்றும் ஏற்படப் போவதில்லை. இப்பொழுதிருக்கும் காங்கிரஸ் பார்ப்பன ஆதிக்கத்திற்காக வேண்டி பொய்யும் புரட்டும் ஏமாற்றமும் நிறைந்து கிடக்கின்றன. தூக்குமேடை. அதில் ஏமாற்றுகிறவர்களுக்கும் வஞ்சிக்கிறவர்களுக்கும் சுயநலக்காரர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் தான் இடம் இருக்கிறது எல்லாமல் யோக்கியர்களுக்கு இடம் இல்லாததோடு ஏழைகளுக்கு அனுகூலமான திட்டங்களும் அதில் ஒன்று கூட இல்லை. காங்கிரசின் குற்றங்களை எடுத்து யாராவது வெளியில் சொன்னால் அவர்களை காங்கிரஸ் துரோகி என்று சொல்லுகிறார்கள். சர்க்காரின் குற்றங்களை யாராவது வெளியில் எடுத்துச் சொன்னால் எப்படி அவன் ராஜதுரோகியாய் விடுகிறானோ, பார்ப்பனர் குற்றங்களை யாராவது வெளியில் எடுத்துச் சொன்னால் எப்படி அவன் பிராமணத்துவேஷியாய் விடுகிறானோ, சாஸ்திரங்களின் புரட்டுகளை யாராவது வெளியில் எடுத்து சொன்னால் எப்படி அவன் மதத் துரோகியாய் விடுகிறானோ, அதுபோலவே நமது பார்ப்பனர்களும் தங்கள் அனுகூலத்திற்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற காங்கிரஸ் குற்றத்தை யாராவது பேசினால் அவனை காங்கிரஸ் துரோகி என்பதோடு மாத்திரமல்லாமல் தேசத் துரோகி என்றும் கூட சொல்லி பிரசாரம் செய்கிறார்கள். இதற்காக வேண்டியே என்னை தூக்கில் இடுவதற்காக நமது பார்ப்பனர்கள் ஒரு கமிட்டி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எனது நண்பர்கள் ஸ்ரீமான்கள் சக்கரே, ஆரியா இவர்களை தூக்கில் போட்டுவிட்டார்கள். மற்றும் ஸ்ரீமான்கள் கலியாணசுந்தர முதலியார், வரதராஜுலு நாயுடுகாரு இவர்களை மிரட்டிக் கொண்டும் இருக்கிறார்கள். தலைவிரித்தாடும் தற்காலத் தலைவர்கள். காங்கிரஸை பற்றி குற்றம் சொல்லாத மனிதர்கள் யாராவது இருக்கிறார்களா? ஒரு காலத்தில் காங்கிரஸ் தலைவர்களின் பேரில் செருப்பையும் ஜோட்டையும் வீசியெறிந்துவிட்டு வெளியில் வந்துவிட்ட மகான்களின் படம் இன்றைய தினம் உங்கள் வீடுகளிலெல்லாம் தொங்குகிறதா இல்லையா? காங்கிரஸையும் காந்தியையும் குழிதோண்டி புதைக்க வேண்டுமென்று சொன்னவர்கள் இன்றைய தினம் பெரிய தலைவர்களாகவில்லையா? மகாத்மாவிற்கு மண்டையில் மூளை இல்லை என்று சொன்னவர்களும் மகாத்மா சொல்லுவது சட்டத்திற்கு விரோதமென்று சொல்லி அவரை கைது செய்யச் சொன்னவர்களும் இன்றைய தினம் காங்கிரசுக்கும் சுயராஜ்ய கட்சிக்கும் தலைவராக இல்லையா? இன்னும் ஸ்ரீமதி பெசன்ட் அம்மையார் முதற்கொண்டு மகா மகாகணம் ஸ்ரீனிவாச சாஸ்திரி முதற்கொண்டு ஸ்ரீமான்கள் சத்தியமூர்த்தி ஐயர், ரெங்கசாமி ஐயங்கார் வரையிலும் எத்தனையோ பேர் காங்கிரசையும் மகாத்மாவையும் திட்டிக் கொண்டு அதன் கொள்கைகளுக்கு விரோதமாய் எதிர் பிரச்சாரமும் திருட்டு பிரச்சாரமும் செய்து கொண்டு இருந்தவர்கள் இன்றைய தினம் யோக்கியர்கள் ஆகிவிடவில்லையா? அவர்களுக்கெல்லாம் தூக்கு கிடையாது, எங்களை மாத்திரம் தூக்கில் போட வேண்டுமாம். காங்கிரஸ் யோக்கியமாய் இருந்த காலமாகிய மகாத்மா காங்கிரஸில் இருந்த காலத்தில் இப்போதைய காங்கிரஸ் தலைவர்களாகிய இந்த பார்ப்பனர்களெல்லாம் அப்பொழுது எங்கு போயிருந்தார்கள்? காங்கிரஸ் யோக்கிய பொறுப்பற்று விபசாரத்தனமாய் இருக்கிற காலத்தில் இப்பொழுது வந்து அதை கட்டி அணைந்து கொண்டாடுகிறார்கள். இப்போதைய காங்கிரஸ் தேசத்திற்கு அனுகூலமாக என்ன திட்டத்தை உடைத்தாய் இருக்கிறது? என்ன காரியத்தைக் கொண்டு காங்கிரஸை நாம் மதிக்கக்கூடியதாயிருக்கிறது? ஒரு ஸ்தாபனத்திற்கு நாம் மதிப்பு கொடுப்பதாயிருந்தால் அதனிடத்தில் இருக்கிற கொள்கைக்காகவே அல்லாமல் அதனுடைய பெயருக்காக அல்ல. அதுபோலவே மகாத்மா காந்தியை நாம் மதிப்பதும் அவரிடத்தில் பக்தி செலுத்துவதும் அவரிடத்திலுள்ள கொள்கைக்கும் குணத்திற்கும் நடவடிக்கைக்குமே அல்லாமல் அவருடைய பெயருக்கும் சரீரத்துக்கும் யவ்வன அழகுக்குமல்ல. ஆதலால் காங்கிரசின் குற்றத்தை வெளியில் எடுத்துச் சொல்வதனாலேயே ஒருவனே தேசத்துரோகி என்று அழைப்பதென்றால் அப்பேற்பட்ட தேசத்துரோகத்திற்கு நான் கொஞ்சமும் பயப்படவில்லை.
ராஜ கோபாலாச்சாரியாரின் ரகசியம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் வருடத்தில் நடந்த சென்ற சட்டசபை தேர்தலின் போது கூட நானும் எனது நண்பர்கள் ஸ்ரீமான்கள் எஸ். ராமநாதன், தண்டபாணி பிள்ளை, ஆர். சின்னைய பிள்ளை முதலிய அநேகர் ஒத்துழையாமைக்கு விரோதமாய் புறப்பட்டு தில்லி ஸ்பெஷல் காங்கிரஸ் கட்டளைக்கு விரோதமாக எங்கள் சொந்தத்திலிருந்து ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்து கொண்டு பிரசாரங்கள் செய்தோம். மறுபடியும் என்னையேதான் காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராகவும் ஸ்ரீமான் ராமநாதன் அவர்களை காரியதரிசியாகவும் நியமித்தார்கள். நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று கூட சொன்னோம். ஆனால் ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் இப்பொழுது ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் அஸ்ஸாம் காங்கிரஸில் எல்லாம் சரிப்படுத்தி விடுகிறேன் என்று சொல்லி ஏமாற்றி ஆள் சேர்த்து வருவது போல் காக்கிநாடா காங்கிரஸில் எல்லாம் சரிப்படுத்தி விடுகிறேன் என்று சொல்லி எங்களை ஒத்துக்கொள்ளும்படி செய்தார். காக்கிநாடா காங்கிரஸில் ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார்தான் எங்களிடம் சொன்னதற்கு விரோதமாய் சட்டசபை பிரவேசத்தை ஆதரித்து தீர்மானத்தை பிரேரேபித்தார். அது முதற்கொண்டே எங்களுக்கும் அவருக்கும் இருந்த கட்டுப்பாடும் நம்பிக்கையும் குலைந்து போய்விட்டது. அதிலிருந்துதான் ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் பார்ப்பனர்களுக்கு அனுகூலமாகவும் நாங்கள் பார்ப்பனரல்லாதாருக்கு அனுகூலமாகவும் இருந்து வருகிறோம். ஆனால் அவர் ரகசியமாகவும் தந்திரமாகவும் செய்கிறார், நாங்கள் வெளிப்படையாகவும் தைரியமாகவும் செய்கிறோம். கள்ளை நிறுத்துவது என்கிற பெயரை வைத்துக்கொண்டு பார்ப்பனர்களுக்கு ஓட்டு வாங்கிக் கொடுப்பதற்காக ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் ஒரு இயக்கம் என்று ஆரம்பித்துக் கொண்டு ஓர் ஊராய் பிரசாரம் செய்தார். அதன் பலனாகத்தான் ஸ்ரீமான் வெங்கிட்டரமண ஐயங்காருக்கு ஓட்டு வாங்கிக் கொடுப்பதற்காக சில கிராமங்களுக்குச் சென்று பிரசாரமும் செய்தார். அதனால்தான் ஸ்ரீமான் வெங்கிட்டரமண ஐயங்காரின் உண்மை நிலையைப் பற்றி நானும் எனது பத்திரிகையின் மூலம் பிரசாரம் செய்தேன். ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் சுயராஜ்ய கட்சிக்காரர் கள்ளை நிறுத்துவதாக ஒப்புக்கொண்டார்கள், ஆதலால் அவர்களுக்கு ஓட்டு கொடுங்கள் என்கிறார். ஆனால் சுயராஜ்ய கட்சிக்காரர்களோ ஒருவர் சட்டசபையில் கள்ளை நிறுத்த முடியாது என்கிறார், மற்றொருவர் முட்டுக்கட்டை போடுவோம் என்கிறார், வேறொருவர் முட்டுக்கட்டை போட முடியாது, அரசாங்கத்தை திணறச் செய்யலாம் என்கிறார், பிறிதொருவர் அரசாங்கத்தை அசைக்க முடியாது, இதன் மூலம் ஜனங்களுக்கு ஒரு படிப்பினை உண்டாக்கலாம் என்கிறார், இன்னொருவர் படிப்பு ஒன்றும் உண்டாக்க முடியாது, இரட்டை ஆட்சியை ஒழிக்கலாம் என்கிறார், மற்றொருவர் இரட்டை ஆட்சியை ஒழிப்பதில் ஒரு காரியமும் முடிந்துவிடாது, சர்க்கார் சொல்லுகிறபடி கேட்கிற ஆள்கள் போய் உட்காருவதை விட தேசியவாதியாகிய நாம் போய் உட்காருவது நல்லதல்லவா என்கிறார், வேறொருவர் தேசியவாதியானாலும் சரி யாரானாலும் சரி எப்படியாவது ஜஸ்டிஸ் கட்சியை ஒழிப்பதற்காக போக வேண்டும் என்கிறார்.
சென்னையை கல்கத்தாவாக்க முயல்கிறார்களா? வெளியில் இப்படி பலவித அபிப்பிராய பேதங்கள் இருப்பதாக காட்டிக் கொண்டாலும் உள் அந்தரங்கத்தில் இவர்கள் எல்லோருக்கும் ஒரே அபிப்பிராயம்தான். அது என்னவென்றால், எப்படியாவது பார்ப்பனரல்லாதாருக்கு இது சமயம் கொஞ்ச நஞ்சம் இருந்து வரும் செல்வாக்கையும் அதிகாரங்களையும் உத்தியோகங்களையும் ஒழித்து அந்த ஸ்தானங்களையும் பார்ப்பனர்களே கைப்பற்ற வேண்டும் என்பதுதான். இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் என்றைக்கிருந்தாலும் ஒரு நாளைக்கு நமது பார்ப்பனர்களுக்கு ஆபத்தாய்த்தான் முடியப் போகிறது. உதாரணமாக, கல்கத்தாவில் இரட்டை ஆட்சியை ஒழித்ததன் பலன்தான் அங்கு இந்து முஸ்லிம் கலகம் என்னும் நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கல்கத்தா இரட்டை ஆட்சியை ஒழிக்க வேண்டுமென்ற எண்ணமே அங்குள்ள முகமதிய மந்திரிகளை ஒழிப்பதற்காக செய்த சூழ்ச்சிகளேயாகும். மந்திரிகளை ஒழித்து வெற்றி பெற்றதன் பலன் இந்து முஸ்லிம் கலகமாய் போய்விட்டது. அதுபோலவே சென்னையிலும் பார்ப்பனரல்லாத மந்திரிகளை ஒழிக்க நமது பார்ப்பனர்கள் காங்கிரஸ் பெயராலும் தேசத்தின் பெயராலும் செய்யும் சூழ்ச்சிகள் நிறைவேறுமானால் என்ன நடக்கும் என்பதை நீங்களே யோசித்துப் பாருங்கள். சென்ற வருடம் சுயராஜ்ய கட்சி பார்ப்பனர்கள் செய்த சூழ்ச்சி வெற்றி அடைந்ததினால் இவ்வருடம் அத்தேர்தல்களில் என்ன நடக்கிறது என்பதை கவனித்தால் நடக்கப் போவது நன்றாய் விளங்கும். சென்ற வருடத்திய பஜனை எங்கே? கொடிகள் எங்கே? மகாத்மாவின் படம் எங்கே? தேங்காய் பழம் பூஜை எங்கே? இவர்களுக்காக பிரசாரம் செய்த ஸ்ரீமான்கள் சக்கரை செட்டியார், டாக்டர் வரதராஜுலு நாயுடு, கலியாணசுந்தர முதலியார் முதலிய பெரியார்கள் எங்கே? வீதி வீதிக்கு கூட்டம் எங்கே? சோம்பேறி பையன்களுக்கு காசு கொடுத்து பார்ப்பனரல்லாத பெரியார்களை திட்டச் சொன்னதும் அடிக்கச் சொன்னதுமான தைரியம் எங்கே? ஒரு சிறு புரட்டு வெளியானது எங்கே? இவ்வளவு பலன்கள் காரியங்கள் மறைப்பட்டிருந்தால் இனி பெரும் புரட்டு வெளியாய்விட்டால் இந்த பார்ப்பனர்களின் கதி என்ன ஆகும் என்று நினைக்கிறீர்கள்? வங்காளத்தை விட எண் மடங்கு அதிகமாகுமா இல்லையா? அப்புறம் யாரால் இக்கலகங்களை அடக்க முடியும்? அரசாங்கத்தாரும் நன்றாய் வேடிக்கை பார்த்து கொண்டு சிரிப்பார்களேயொழிய ஒரு கட்சிக்கும் சிபாரிசுக்கு வரமாட்டார்கள். பின்னால் கையில் பலத்தவன் காரியமாய்த்தான் போய்விடும். பிராமணர்களே மந்திரியாயும் போலீஸ் அதிகாரியாகவும் வந்தாலும் கூட பார்ப்பனரல்லாதார்கள்தான் போலீஸ்காரர்களாகவும் பட்டாளத்து சிப்பாய்களாகவும் இருப்பார்கள். அது சமயம் மகாத்மா காந்தி வந்தாலும் நான்கு நாள் பட்டினி இருக்கத்தான் முடியுமே தவிர வேறு ஒரு காரியமும் செய்துவிட முடியாது. ஆதலால் இப்பொழுது இருக்கிற ஏதோ சில விஷமக்கார பார்ப்பனர்கள் தாங்கள் வெகு புத்திசாலிகள் என்றும் தந்திரசாலிகள் என்றும் நினைத்து கொண்டு செய்வதன் பலன் நாளைய தினம் ஒரு பாவமும் அறியாத இவர்களின் குழந்தை குட்டிகளுக்கும் மாணவர்களுக்கும் மற்றுமுள்ளவர்களுக்கும் கஷ்டத்தை விளைவிக்கும் என்று வருத்தப்படாமல் இருக்க முடியவில்லை.
ஆதலால் பார்ப்பனர்களில் வாலிபர்களாகவும் பட்சபாதம் அற்றவர்களாகவும் பரிசுத்தர்களாகவும் இருக்கிறவர்கள் தேச நன்மையையும் தங்களது சமூக நன்மையையும் உத்தேசித்து ஒன்று சேர்ந்து தங்கள் சமூகத்திற்கு நன்மை செய்ய வேண்டுமென்ற எண்ணம் வைத்துக் கொண்டு தேசத்தின் பெயரால் சாது ஜனங்களுக்குச் செய்யும் கொடுமையை தடை செய்து கர்மபலனை அடையாமல் இருக்கும்படி பிரயத்தனப்பட வேண்டியது அவர்களது கடமையாகும். பார்ப்பனர்கள் கடமை. இவ்விஷயங்களைப் பற்றி எடுத்து நான் சொல்லுவதை நீங்கள் அலட்சியமாய் கருதிவிடக்கூடாது. என்னை பொறுத்தவரையிலும் நான் உண்மையாய் உணர்வதையும் எனக்கு உண்மை என்று பட்டதையுமே நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன். பார்ப்பனர்களை உதைத்துவிட முடியுமென்றாவது, இந்நாட்டை விட்டு ஓட்டிவிட முடியுமென்றாவது நான் ஒரு காலமும் நினைக்கவே இல்லை. எப்படியானாலும் மகமதியர் கிறிஸ்தவ சகோதரர்களைப் போலவே அவர்களும் இந்த நாட்டிலேயே இருக்க வேண்டியதுதான். ஆனால் அவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரர்களாகவும் தேச நன்மைக்கு உற்றவர்களாகவும் நடந்து கொள்ள வேண்டும். தேசத்தில் அவர்களிடத்தில் யாருக்கும் நம்பிக்கையில்லை. சுயராஜ்யமா சுயமரியாதையா? இக்காலத்தில் நானும் இந்த பார்ப்பனர்களை நம்பி அவர்கள் பின்னால் தெரிந்து கொண்டு ஜஸ்டிஸ் கட்சியார் உத்தியோக வேட்டைக்காரர்கள் என்று சொன்னதுண்டு. ஜஸ்டிஸ் கட்சிக்கு எதிரடையாக வேலை செய்த காலமும் உண்டு. அப்படி இருக்க அவர்களைப் பற்றி நான் ஏன் இப்பொழுது குறை கூறுகிறேன்? அவர்களால் எனக்கு ஒரு கெடுதியும் ஏற்பட்டுவிடவில்லை. ஆனால் அவர்களுடைய அந்தரங்கத்தை கூடவே இருந்து பார்த்ததில் அவர்களை விட ஜஸ்டிஸ் கட்சிக்காரர்கள் ஆயிரம் மடங்கு யோக்கியர்கள் என்பதே எனது அபிப்பிராயம். பார்ப்பனர்கள் தங்கள் நன்மைக்கும் பார்ப்பனரல்லாதாரை ஒழிப்பதற்கும் நம்மை உபயோகப்படுத்திக் கொண்டார்கள் என்பதையும் இவர்களால் என்றைக்கும் நமது நாட்டிற்கு சுயராஜ்யம் வராது என்பதையும் நன்றாய் நான் அறிந்து கொண்டேன். சுயராஜ்யத்தை விட சுயமரியாதைதான் இப்போது எனக்கு பெரிதாய் இருக்கிறது. நமது சமூகத்திற்கு சூத்திரன் என்கிற பெயர் இனி அரை நாழிகையும் இருக்கக்கூடாது. நம்மை அடிமை என்றும் வைப்பாட்டி மகன் என்றும் சண்டையில் ஜெயித்த கைதிகளென்றும் பொருள்கள் கொண்ட சூத்திரன் என்கிற பெயரால் அழைப்பதை எப்படி பொறுத்து கொண்டிருக்கலாம்? ஆதலால் சுயமதிப்பையே பிரதானமாக கருதுவது ஒரு காலம் குற்றமாகாது. இம்மாதிரி ஒரு வகுப்பாரை ஒரு வகுப்பார் கொடுமைப்படுத்தியும் தாழ்மைப்படுத்தியும் தீண்டாதாராக்கியும் நடத்திக் கொண்டிருக்கும் போது அந்த தேசம் எப்படி சுயராஜ்யம் அடைய முடியும்? யார் சம்மதிக்கிறார்கள்? இவ்விதம் தங்கள் சுயமரியாதையை பெற முடியாத ஜனங்கள் எப்படி சுயராஜ்யம் பெற தகுதி உடையவர்கள் ஆவார்கள்? வெள்ளைக்காரர்கள் நம்மை பார்த்து உங்கள் ராஜ்யத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் போகிறோம் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளுவதற்கு இந்தியராகிய நம்மில் யார் தயாராயிருக்கிறோம்? யார் ஏற்றுக்கொள்வதை யார் சம்மதிக்க தயாராயிருக்கிறார்கள்? இந்துக்கள் வசம் ஒப்படைத்தால் முஸ்லிம்கள் சம்மதிப்பார்களா? இந்து முஸ்லிம் இருவர்களும் சம்மதித்தால் கிறிஸ்தவர்கள் சம்மதிப்பார்களா?
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் மூவரும் சம்மதித்தாலும் தீண்டக்கூடாது, தொடக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது என்று கொடுமைப்படுத்தி வைத்திருக்கும் பஞ்சமர்கள் என்று சொல்லும் சகோதரர்கள் சம்மதிப்பார்களா? முதலாவது, இந்துக்களிலேயே யார் ஏற்றுக்கொள்வதை யார் சம்மதிக்கப் போகிறார்கள்? பனகால் அரசர் ஏற்றுக்கொள்வதை நானும் நீங்களும் சம்மதிப்போம் என்கிற குரல். நானும் நீங்களும் சம்மதித்தால் போதுமா? மயிலாப்பூர் ஐயங்கார் ஐயர் சம்மதிப்பார்களா? அல்லது பார்ப்பனர்கள் ஏற்றுக்கொள்வதை நாம் சம்மதிப்போமா? ஆகையால் இது சமயம் ஒற்றுமைக்கும் நம்பிக்கைக்கும் சுயமரியாதைக்கும் பாடுபடுவதை விட்டுவிட்டு சுயராஜ்யத்தை பற்றி பேசுவது வீண் பேச்சே ஆகும். குறிப்பு: சென்னை திருவல்லிக்கேணியில் ஜூலை ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறில் நடைபெற்ற கூட்டத்தின் சொற்பொழிவு தொடர்ச்சி. குடிஅரசு சொற்பொழிவு ஆகஸ்ட் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.